அத்தியாயம் - 7, மகேந்திர ஜாலங்கள். காஞ்சி மாநகர்ல மந்திர ஆலோசனை மண்டபத்துல சபை கூடியிருக்கு. தளபதி பரஞ்சோதியை தவிர மற்ற எல்லாருமே அங்க கூடியிருக்கிறாங்க. தளபதி பரஞ்சோதி கோட்டை பாதுகாப்புக்காக போயிருக்கிறாரு. சபையில கூடியிருக்கக்கூடிய எல்லாரோட முகத்திலையும் கவலையினுடைய அறிகுறி தென்படுது. ஆனா எல்லாத்த காட்டிலும் அதிகமான கவலை சபையில எழுந்து நிற்கக்கூடிய பண்டகசாலை அமைச்சர் பராந்தகரோட முகத்துல காணப்படுது. உடையாரே, முற்றுகை ஆரம்பிக்கக்கூடிய சமயத்துல நீங்க என்ன சொன்னீங்க? குறைஞ்சது 15 மாசத்துக்கு வேண்டிய தானியங்களை நம்ம பண்டகசாலையில பத்திரப்படுத்தி வச்சிருக்கோம்னு சொன்னீங்களா இல்லையா? முற்றுகை ஆரம்பிச்சு 7 மாசம் தானே ஆகுது, இன்னும் 8 மாசத்துக்கான தானியங்கள் இருக்கத்தானே செய்யணும். 3 மாசத்துக்கு தான் தானியம் இருக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேக்குறாரு மகேந்திர பல்லவர். அவருடைய குரல் ரொம்ப கடுமையா இருக்கு. பராந்தகர் கலங்கி போய் நிக்கிறாரு. அவர்கிட்டேருந்து வார்த்தையே வெளிவர மாட்டுக்கு. அப்படி வரக்கூடிய வார்த்தையும் தடுமாற்றத்தோட தான் வருது. பல்லவேந்திரா, நான் எதிர்பார்த்த காரியங்கள் சில நடக்கல, நான் எதிர்பாராத காரியங்கள் சில நடந்துருச்சு. நகரை விட்டு வெளியே போன மக்கள்ல கொஞ்சம் பேரு புள்ளலூர் சண்டைக்கு அப்புறம் நகருக்கு திரும்பி வந்துட்டாங்க. அதே மாதிரி தொண்டை மண்டலத்துல உள்ள சிற்பிகள் எல்லாரையும் தலைநகரத்துக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கணும்னு நீங்க ஆணை பிறப்பிச்சீங்க. அதனால ஒரு 5000 பேர் உள்ள வந்திருக்காங்க. நமது காஞ்சி மாநகர்ல இருக்கக்கூடிய கடிகைகள், கல்லூரிகள் எல்லாத்தையும் மூடி ஆசிரியர்களையும் மாணாக்கர்களையும் வெளியே அனுப்பிடணும் அப்படின்னு தான் முதல்ல யோசனை செஞ்சிருந்தோம். ஆனா கடைசி நேரத்துல நீங்க அந்த மாதிரி செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிதான் முடிக்கிறாரு. உடனே சக்கரவர்த்தி கேக்குறாரு, ஓ இவ்வளவுதானா? இதனால 5 மாசத்துக்குள்ள உணவு குறைஞ்சு போயிருச்சுன்னு சொல்றீங்க அப்படிதானே அப்படின்னு கேக்குறாரு. சக்கரவர்த்தி, நானும் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். நகர்ல இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகளை மட்டும் கணக்குல எடுத்துக்கிட்டு 15 மாசத்துக்கு உணவு இருக்கிறதா சொன்னேன். கறவை பசுக்கள், கோயில் மாடுகள், குதிரைகள் இது நான் கணக்குல சேர்க்கல. மாடுகளுக்கும் குதிரைகளுக்கும் வைக்கோலும் புல்லும் இல்லாததுனால தானியத்தை தான் உணவா கொடுக்க வேண்டியது இருந்துச்சு அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு. நல்லது பராந்தகரே, காஞ்சி மகேந்திர பல்லவன் வாதாபி புலிகேசி கிட்ட சரணடையக்கூடிய நிலைமை வந்தா அத கோயில் மாடுகள் மீதும் தேர் குதிரைகள் மீதும் போட்டுருவோமா அப்படின்னு கேட்டுட்டு பயங்கரமா ஒரு சிரிப்பு சிரிக்காரு. அந்த சிரிப்புல கோபம் இருந்துச்சா ஏளனம் இருந்துச்சான்னு கூட யாருக்கும் சொல்ல முடியல. உடனே மாமல்லர் துள்ளி எந்திரிச்சு நிக்காரு. அப்பாவை பார்த்து கேட்காரு, அப்பா என்ன வார்த்தை சொன்னீங்க? வாதாபி புலிகேசி கிட்ட மகேந்திர பல்லவர் சரணாகதி அடைகிறதா? இதுக்காகவா 1,00,000 பல்லவ வீரர்கள் 7 மாசமா காத்துக்கிட்டு இருக்கிறோம்? கோட்டைக்குள்ளவே 7 மாசம் ஒளிஞ்சிட்டு இருந்தது போதும்பா, உலகம்லாம் நம்மளை பார்த்து சிரிக்குதுப்பா. இப்பவாவது வாதாபி படைகளை தாக்கி அதை நிர்மூலம் செய்யறதுக்கு எனக்கு கட்டளை இடுங்கள் அப்படின்னு ஆத்திரமும் அழுகையுமா சொல்லிட்டு மகேந்திர பல்லவர் முன்னாடி மண்டியிட்டு நிக்கிறாரு மாமல்லர். தனக்கு முன்னாடி தான் மகன் மாமல்லன் மண்டியிட்டு நிக்கிறத பார்த்த உடனே சக்கரவர்த்தியோட கண்ணு நிறைய கண்ணீர். அந்த கண்ணீரை மறைக்கிறதுக்காக அவர் ஒரு கணம் திரும்பி நிக்கிறாரு. மறுபடி சபையை பார்க்க திரும்புறாரு. திரும்பும் போது பழையபடி அந்த முகத்துல கோபம், ஏளன சிரிப்பு எல்லாம் குடிகொண்டிருக்கு.
நரசிம்மா, உன்னைய ரொம்ப நாள் அந்த புறத்துல விட்டு வச்சது தப்பா போச்சுன்னு எனக்கு இப்ப தோணுது. அதனாலதான் பெண்களுக்கே உரிய குணங்களான ஆத்திரமும் படபடப்பும் உன்கிட்ட அதிகமா இருக்குது. மல்யுத்தத்துல மகா நிபுணனான உனக்கு இதை நான் சொல்லி தரணுமா? உலகத்துல ஜெயிக்கணும்னு நினைக்கிற எந்த ஒரு ஆண்மகன் கிட்டையும் இந்த படபடப்பும் ஆத்திரமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சக்கரவர்த்தி மகனை பார்த்து சொல்றாரு. மாமல்லரை இந்த மாதிரி ஒரு நிலைமையில பார்க்க மகேந்திர சக்கரவர்த்திக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதனால மாமல்லர்கிட்ட சொல்றாரு, மாமல்லா, இவ்வளவு காலமா பொறுத்து இருந்துட்ட, இன்னும் சில நாட்கள் பொறுத்து இரு போதும். உங்களுடைய வீர தீர செயல்களை காட்டுறதுக்கான சந்தர்ப்பம் வெகு சீக்கிரத்துல இருக்கு. இன்னும் சில தினங்களுக்குள்ள இந்த கோட்டைய கண்டிப்பா வாதாபி சக்கரவர்த்தி தாக்குவாரு. அந்த தாக்குதல் ரொம்பவே கடுமையா இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்கு நாமும் நம்மளோட முழு பலத்தையும் காட்ட வேண்டியது இருக்கும். அதுக்கு நாம எல்லாருமே தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி மாமல்லனை பார்த்து சொன்னதுக்கு அப்புறம் பண்டகசாலை அமைச்சரை பார்த்து மகேந்திர பல்லவர் சொல்றாரு, பராந்தகரே, இன்னையில இருந்து காஞ்சி நகர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் மாடுகளும் குதிரைகளும் உட்பட சமண நெறியதான் பின்பற்றணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அத்தனை பேருக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது அப்படின்ட்டு அவரை பார்த்த உடனே சக்கரவர்த்தி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, துறவரத்தை நாம் பின்பற்ற சொல்லல, அவங்களே மாதிரி சாப்பாட்டுல நம்ம 2 வேளை மட்டும்தான் சாப்பிடணும். இரவு உணவு காஞ்சி நகர்ல இருக்கக்கூடிய யாருக்குமே கிடையாது. இனிமேல் காஞ்சி நகர்ல இருக்கக்கூடியவங்க தினமும் 2 நேரம் தான் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா கைவசம் இருக்கக்கூடிய தானியத்தை 4.5 மாசம் நம்மளால நீடிக்க முடியும். மந்திரி, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்கவும் முதன் மந்திரி சாரங்கதேவர் கேட்கிறாரு, பிரபு, கோட்டை முற்றுகை இன்னும் 4.5 மாசத்துக்கு மேல நீடிக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல, 4.5 மாசம் கூட நீடிக்கும்னு நான் நினைக்கல. முன்ஜாக்கிரதையா உணவு 3ல 1 பங்கு குறைக்கலாம்னு யோசிக்கிறேன், அவ்வளவுதான். புலிகேசி இன்னும் ஒரு வாரத்துல கோட்டையை தாக்க தொடங்குவான்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிறாரு சக்கரவர்த்தி. பிரபு, அப்படி நீங்க எதிர்பார்க்கறதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கா அப்படிங்கிறாரு சாரங்கதேவர். ஆமா, அதை நான் உங்க எல்லார்கிட்டையுமே சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ற சக்கரவர்த்தி சபையோர்களை பார்த்து சொல்றாரு. உணவு நெருக்கடியை பொறுத்த வரைக்கும் நம்ம விட புலிகேசியின் நிலைமை தான் ரொம்ப ஆபத்தா இருக்கு. வாதாபி படையினர் கடைசி 3 மாச காலமாவே அரைவயிறு சாப்பாடு தான் சாப்பிடுறாங்க. புலிகேசி வாதாபியிலேருந்து புறப்பட்ட போது அவங்க கிட்ட 5 லட்சம் வீரர்கள், 15,000 யானைகள். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா வாதாபி படையில 3.5 லட்சம் வீரர்கள் தான், 10,000 யானைகள் தான் இருக்கு. சபையோர்களே, இன்னும் ஒரு மாசம் போச்சுது அப்படின்னு சொன்னா இவர்கள்ல பாதி பேரு பஞ்சத்திலையும் நோயிலையும் மடிஞ்சு போயிருவாங்க. யானைகளோட கதி என்ன ஆகும்னு யாருக்கும் தெரியாது. அதனால புலிகேசி சீக்கிரத்துல நம்ம கோட்டையை தாக்கித்தான் ஆகணும், தாக்கத்தான் செய்வான். இந்த தாக்குதல் ரொம்ப மூர்க்கமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறாரு மகேந்திர சக்கரவர்த்தி. உடனே அமைச்சர் சொல்றாரு, பல்லவேந்திரா, இந்த மாதிரி அதிசயத்தை இந்த உலகம் எப்போதுமே கேள்விப்பட்டதில்லை.
முற்றுகைக்கு உள்ளானவர்கள் பசி பட்டினிக்கு ஆளாகி மடிவதுண்டு, எதிரிகள் கிட்ட சரணடைகிறதும் உண்டு. ஆனா முற்றுகை இடுபவர்கள் பட்டினிக்கு ஆளானார்கள் அப்படிங்கிறது இதுதான் மொத தடவை அப்படிங்கிறாரு. உடனே மகேந்திர பல்லவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு அதிசயம் நடக்கிறதுக்கு காரணம் என்னோட மக்கள் மட்டும்தான். எதிரிகளுக்கு ஒரு உலக்க அரிசி கூட கொடுக்கல. அதே சமயம் தொண்டை மண்டலத்து ஏரிகளும் உடைப்பு ஏற்பட்டு வறண்டு போய் கிடக்கிறதுனால பயிர் செய்யவும் முடியல, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கிடைக்கல அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்ன உடனே சேனாதிபதி கலிப்பகையார் எந்திரிச்சு சொல்றாரு, உண்மைதான், ஆனா அந்த ஏரிகள் எல்லாம் தானா உடைஞ்சு ஓடல. இந்த விசித்திர சித்தரான நமது மன்னரின் மகேந்திர ஜால வித்தையில தான் ஏரிகள் எல்லாம் உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. உடனே மகேந்திர சக்கரவர்த்தி சொல்றாரு, இதுல நான் செஞ்சது எதுவுமே இல்லை. சத்ருக்னன் தலைமையில் நமது ஒற்றர் படை ரொம்ப சிறப்பா வேலை செஞ்சிருக்கு. நாட்டுல பஞ்சம் வந்தாலும் பரவாயில்லைன்னு ஏரிகள் அணைக்கட்டுகள் எல்லாத்தையும் உடைச்சு விட்டுருக்காங்க. சபையோர்களே, தொண்டை மண்டலத்து மக்கள் இந்த யுத்தத்துல செஞ்சிருக்க கூடிய உதவிக்கு நான் 100 ஜென்மம் எடுத்து அவங்களுக்கு தொண்டு செஞ்சாலும் ஈடாகாது அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்ன உடனே அந்த சபையில இருக்கக்கூடிய எல்லாரோட கண்கள்லையும் நீர் நிறைஞ்சு நிக்குது. கொஞ்ச நேரம் அந்த சபை முழுவதும் மௌனமா இருக்கு. அந்த மௌனத்தை கலைக்கிற மாதிரி முதல் மந்திரி சாரங்கதேவர் சொல்றாரு, பல்லவேந்திரா, புலிகேசி பாண்டிய மன்னனை சந்திச்சுட்டு வந்திருக்கான். ஒருவேளை பாண்டிய மன்னன் வாதாபி படைக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை கொடுக்கலாம்ல அப்படின்னு கேக்குறாரு. ஆமா மந்திரியாரே, பாண்டியன் கிட்ட உணவுப் பொருள் கேட்கறதுக்காகத்தான் புலிகேசி அங்க போனது. ஆனா அவனுக்கு உதவி கிடைக்கும்னு நான் நம்பல. இதுவும் போக புலிகேசி சீக்கிரத்திலேயே வாதாபிக்கு திரும்ப வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டுட்டு இருக்கு. சபையோர்களே, ஒவ்வொரு நிமிஷமும் தெற்கே இருந்து முக்கியமான செய்தி வரும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொல்லி முடிக்கல. வாசல் பக்கத்துல இருந்து ஒரு காவலன் வந்து மகேந்திர சக்கரவர்த்தியோட காதோட காதா ஒரு ரகசியத்தை சொல்லிட்டு கிளம்புறான். எந்த சந்தர்ப்பத்திலையும் ஆச்சரியமான அறிகுறியை காட்டாத மகேந்திர பல்லவர் முகத்துல அவ்வளோ ஆச்சரியம். மகேந்திர பல்லவர் சபையில உள்ள அத்தனை பேரையும் பார்த்து சொல்றாரு, சபையோர்களே, நீங்களோ நானோ கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு அதிசயமான செய்தி வந்திருக்கு. இதை என்னாலேயே நம்ப முடியல. முதல்ல இதை நான் விசாரிச்சுட்டு வந்து உங்களுக்கு சொல்றேன். இப்ப சபை கலையட்டும், ராத்திரி மறுபடியும் சபை கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லரை பார்த்து சொல்றாரு, நீயும் அந்த புறத்துல போய் அம்மாவை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிக்கிட்டே மகேந்திர பல்லவர் எந்திரிச்சு மண்டபத்தோட வாசலுக்கு போய் அங்க தயாரா நிக்கிற அந்த குதிரை மேலே ஏறி போறாரு. எங்க போறாரு, என்ன செய்ய போறாரு, என்ன செய்தி வந்துச்சு, இது எல்லாத்தையும் நம்ம நாளைக்கு கேட்கலாம்.